யார் யாரோடு கை கோர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு சான்றுதான் இந்த படம். பொதுக்கூட்டத்தில் மின்துறை அமைச்சர் பேசுகின்ற பொழுது இந்த ஆட்சியில் என்ன குறைகளை கண்டீர்கள் என்ற ஒரு கருத்தோடு பேசியிருக்கின்றார். உள்ளபடியே அவர்கள் தமிழகத்தில் தான் அமைச்சர்களாக இருக்கின்றார்களா அல்லது வேறெங்கும் அமைச்சர்களாக இருக்கின்றார்களா என்ற ஐயப்பாடு பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் எழுகிறது. தமிழகத்தில் எந்தவித குறைகளுமே இல்லாத ஒரு ஆட்சியை அவர்கள் நடத்துவதைப் போல அவருடைய செயல்பாடுகளும் பேச்சுக்களும் அமைச்சருடைய பேச்சுக்களும் அமைந்திருக்கின்றன. இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஆறு ரூபாய்க்கு செல்லக்கூடிய பேருந்து பயண கட்டணத்தை பதிமூன்று ரூபாயாகவும், ஐந்து ரூபாய்க்கு செல்ல வேண்டிய பேருந்து பயண கட்டணத்தை பதினோரு ரூபாயாகவும் உயர்த்தி பொதுமக்கள் பாதிக்க உள்ளாக்கக்கூடிய நிலையிலே இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மின்துறை அமைச்சருடைய பேச்சு இந்த ஆட்சியில் என்ன குறைகளை கண்டீர்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அவர்களோடு கைகோர்த்து இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் பற்றி ஒரு தவறான கருத்தை சொல்லியிருக்கின்றார். திமுகவினரோடு கைகோர்த்து சட்டமன்றத்திலே இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று நம்பிக்கை வாக்கெடுப்பு கோருகின்ற பொழுது இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று வாக்களித்தவர் ஓ பன்னீர்செல்வம், அவரோடு சேர்ந்த பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள். திமுகவினரோடு கைகோர்த்து வாக்களித்த பன்னீர்செல்வம் என்று துணை முதலமைச்சர் என்ற கருத்து என்பது ஏதோ கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் மீது சொல்லுகின்ற தங்கமணி தன்னை பற்றி அவர் ஒரு நிமிஷம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் சில தினங்களுக்கு முன்பாக, சில வாரங்களுக்கு முன்பாக அவர் செயல்பட்டது நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது, நீங்களாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க இது என்னன்ட்டு. யார் திமுகவினரோடு கைகோர்த்து கொண்டு செயல்படுகிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் பார்த்தாங்க. இதுதான்
அண்ணா இங்கே.
யார் யாரோடு கை கோர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு சான்றுதான் இந்த படம்.